ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் காய் குழம்பு செய்யலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, இது கூடவே வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் தயிர் மிளகா போட்டிருக்கேன் தாளிக்க, நீங்கள் நார்மல் மிளகாவும் போட்டுக்கலாம். தயிர் மிளகா போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே உப்பு சேர்த்து மூடி வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் ஆட் பண்ணலை. நான் ஒரு மூணு காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, இது மூணு காயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதித்ததும் கடைசியாக இறக்குற ஸ்டேஜில் ஒரு துண்டு புளியை கரைச்சி எடுத்து அதில் ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். என்னோடய ஸ்டைலில் காய் குழம்பு ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting us.